தலத்தின் மகிமை. சிவன், சக்தி ஆகிய இருவரின் அருளும் ஒருங்கே அமையப்பெற்ற திருத்தலம். பெரியாண்டவர் ஆலய புராண வரலாற்றின்படி சக்தியின் சாபத்தால் சித்தம் கலங்கி பித்தம் பிடித்த நிலையில் ஈசன் உலகை வலம் வந்து திருநிலையில் ஓரு நிலையாய் நின்ற இடம். தாயின் கருவின்றி பெரிய மனிதராக பிறவியெடுத்து ஈசனே உலகை வலம் வந்தபோது பார்வதியால் பெரியாண்டவர் என்று வணங்கப்பட்ட திருத்தலம். சிவபெருமானின் பாதம் பட்ட தலம். குழந்தை பேறு அருளும் பரிகார தலம். கலியுகத்தில் பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பு ஈசன் ஜோதி ரூபமாக காட்சி அளித்து நின்ற தலம். ஜோதியாக காட்சி தந்த வெட்ட வெளி இடத்தில் சுயம்புலிங்கம் பிரதிஷ்டை செய்து வணங்கி வழிபடும் தலம். லிங்கத்தின் வலதுபுறம் சிவசக்தி இருவரும் ஒருங்கே அமர்ந்து தெய்வீக காட்சி தருகின்ற தலம். பார்வதி தேவி திருநிலைநாயகி என அழைக்கப்படும் தலம். சக்தியின் சூலாயுதம் திருநிலையில் வீழ்ந்தபோது 21 மண் உருண்டைகள் சிதறி வீழ்ந்து அவை சிவகணங்களாக மாறிய தலம். சுயம்பு லிங்கத்தைச் சுற்றி சிவகணங்கள் மண் உருக்கொண்டு இறைவனை பூஜிக்கும் தலம். குளம் மற்றும் ஏரி ஆகிய இரு கரைகளுக்கு மத்தியில் இயற்கை சூழலில் அமைந்துள்ள ஆலயம். தலத்தின் இருப்பிடம் காஞ்சிபுரம் மாவட்டம் செங்கல்பட்டு வட்டத்தில் உள்ள பாடல் பெற்ற சிவஸ்தலமான திருக்கழுக்குன்றம் வேதகிரீஸ்வரர் ஆலயத்திலிருந்து சுமார் 8 கி.மீ. தொலைவில் திருநிலை கிராமம் உள்ளது. செங்கல்பட்டிலிருந்து கிழக்கே 14 கி.மீ. தொலைவிலும், திருப்போரூரிலிருந்து மேற்கே 12 கி.மீ. தொலைவிலும் இத்தலம் உள்ளது. திருக்கழுக்குன்றத்தில் இருந்து திருநிலைக்கு பேருந்து தடம் எண் T11, T75 மற்றும் சரஸ்வதி மினி பஸ் வசதி உள்ளது. ஆலய வரலாறு. மனிதனாக வந்து மக்களை காக்கும் மகேசன். பல்லவர்களால் புகழ்பெற்ற பல ஆலயங்கள் கொண்ட காஞ்சிபுரம் மாவட்டத்தில் சைவகுரவர்களால் பாடல் பெற்ற புகழ்மிக்க சிவதலமான திருக்கழுக்குன்றம். இதன் வடகிழக்கே 8 கிலோமீட்டர் தூரத்திலும் முருகன் அசுரர்களை எதிர்த்து போர் புரிந்த தலமான திருப்போரூரில் இருந்து மேற்கு திசையில் 12 கிலோமீட்டர் தூரத்திலும், செங்கல்பட்டில் இருந்து கிழக்கே 14 கிலோமீட்டர் தூரத்திலும் இயற்கை எழில் நிறைந்த பசும்சோலைகள் சூழ்ந்த வானாந்திர மரங்களாலும் மலைகளாலும் சூழப்பட்ட திருநிலை கிராமத்தில் புள்ளினங்கள் இசைப்பாடும் குளம் மற்றும் ஏரி இருக்கரையின் மத்தியில் சுயம்பு லிங்கமாக தோன்றி சிவபெருமான் பெரியாண்டவர் என்ற நாமத்துடன் வீற்றிருந்து அருள்பாலிக்கின்றார். சிவபெருமானே மனித வடிவம் தாங்கி உலகலாம் வலம் வந்து திருநிலையில் ஒரு நிலையாய் தன்பாதத்தை பதித்து நின்று பெரியாண்டவர் என்ற நாமத்துடன் வீற்றிருந்து அருள் புரிகின்றார். இவ்வாலயத்தில் எம்பெருமானை சுற்றி 21 சிவகணங்கள் கைகூப்பி வணங்கி நிற்கும் காட்சி இவ்வாலயத்தை தவிர வேறு எங்கும் காண முடியாத அரிய காட்சியாகும்.
முன் ஒரு காலத்தில் சுந்திரபத்திரன் என்ற அசுரன் சிவபெருமானை வணங்கி பல அரிய வரங்கள் பெற்றான். அவற்றுள் முக்கியமானது அவனது மரணம் சிவசக்தி சொரூபமானவரால் மட்டுமே நிகழ வேண்டும். மேலும் அதற்கு முன்னால் எம்பெருமான் மனித அவதாரம் எடுத்து முடித்திருந்தால் மட்டுமே அவனை கொல்ல முடியும் என்ற சிக்கலான வரம் பெற்று இருந்தான். இதனால் இந்திரன் முதலான தேவர்களை விரட்டியடித்து அவர்களின் ஆட்சியை கைப்பற்றி பலவகையில் தொல்லை கொடுத்து வந்தான். அசுரனின் தொல்லை பொறுக்க முடியாமல் சிவபெருமானிடம் தேவர்கள் முறையிட்டு காக்குமாறு வேண்டினர். தேவர்களை காக்கும் பொருட்டும் அசுரர்களை அழிக்கும் எண்ணத்துடன் சக்தியை காண எம்பெருமான் சென்றார். அசுரர்களின் அராஜகம் அதிகமாகி விட்டதால் அவர்களை உடனே அழித்து தேவர்களை காக்க வேண்டும், உடனே புறப்படு என்று கூறி நின்றார். ஜெயன் கூறியதை கேளாமல் உமையவள் கண்மூடி தியானத்தில் ஆழ்ந்து அமைதி பூண்டு இருந்தார். தாயிடம் இருந்து பதில் வரததால் கோபம் கொண்ட எம்பெருமான் என்னுடைய சொல் கேட்டு பதில் கூறாமல் இருக்கும் நீ மீண்டும் மானிட பெண்ணாக பிறப்பாய் என கண்கள் கனல் கக்க எச்சரித்தார். இவ்வார்த்தை கேட்டு தியானத்தில் இருந்து விழித்தெழுந்த பார்வதி தேவி ஜெயனை நோக்கி, எம்மை மானிடராக பிறக்க சொல்லும் நீவிர் எம்மில் பாதியாக விளங்குபவர் தானே, ஆகவே நீரும் ஒரு நாழிகை மனிதனாக பிறக்க வேண்டும் என சாபமிட்டார். உமை அவதாரத்தின் ஆழமும் அர்த்தமும் புரிந்து பேசினாள். இவ்வார்த்தையை கேட்ட ஜெயனின் சித்தம் மெல்ல கலங்கியது. ஈசன் தன்னிலை மறந்து மனித அவதாரம் கொண்டார். உலகமெல்லாம் திக்கு திசையின்றி அலைந்து திரிந்து வந்தார். பரமனின் இந்நிலை கண்டு உமையவள் அச்சமுற்றாள். உலக ஜீவராசிகள் பயத்தில் நடுங்கின. தேவர்கள் முதலனோர் தாயிடம் வணங்கி பரமனை காத்து அருளுமாறு வேண்டினர். உடனே தாய் தன் சூலாயுதத்தை வீசி எறிந்தாள். அது பிரகாசமாய் பூமியில் ஓர் இடத்தில் நிலையாய் நின்றது. சூலாயுதம் வீழ்ந்த இடத்தில் இருந்து 21 மண் உருண்டைகள் சிதறி சுற்றி விழுந்தன. பின் அவை ஒவ்வொன்றும் சிவகணங்களாக மாறி சுற்றி ஜெயனின் வருகைக்காக காத்து நின்றன. சூலாயுத ஒளியைக் கண்டு எம்பெருமான் திருநிலையாய் ஓர் இடத்தில் பாதம் பதித்து ஒரு நிலையாய் நின்றார். பார்வதிதேவி அவ்விடத்திலேயே வணங்கி நின்றாள். ஒரு நாழிகை நேரமும் முடிய மனிதனாய் வந்தவர் சிவமாய் உருமாறி தோன்றினார். மேலும் பெரிய மனிதனாக இவ்வுலகை வலம் வந்த ஆண்டவராகிய நீவிரே இன்று முதல் பெரியாண்டவர் என்று அழைக்கப்படுவீர் என உமையவள் கூறினாள். இவ்வார்த்தையை கேட்ட தேவர் முதலானோர் பெரியாண்டவா பெரியாண்டவா எனக் கூறி அழைத்து அவர் பாதத்தில் மலர் தூவி வாழ்த்தினர். சுற்றி நின்ற சிவகணங்களும் எம்பெருமான் நாமம் கூறி வணங்கி நின்றன. ஒரு நிலையில் திருநிலையாய் நிறுத்திய இவ்விடம் திருநிலை என அழைக்கப்படும் என கூறிய ஜெயன், மேலும் உலகை காக்கும் நாயகி உமையவள் என்னை திருநிலையாய் நிலை கொண்டு ஆட்கொண்டதால் இன்று முதல் திருநிலை நாயகி எனழைக்கப்படுவாள் என்று வாழ்த்தினார். இவ்வார்த்தையை கேட்ட தேவர் முதலானோர் திருநிலை நாயகி என அழைத்து மகிழ்ந்து அவர் பொற்பாதத்தில் மலர் தூவி வாழ்த்தினர்.
சிவபெருமான் திருநிலையாய் ஒரு நிலையில் தன்பாதம் பதித்து அருள் புரிந்த திருத்தலமே திருநிலையாகும். மேலும் பார்வதிதேவி தாயின் கருவின்றி பெரிய மனிதனாக தோன்றி நிவீரே உலகை வலம் வந்தமையால் இவ்வுலகில் கருவின்றி வாடும் தம்பதியர்க்கு யார் இவ்விடத்தில் உன்னாமம் நினைக்கின்றார்களோ அவர்களுக்கு மழலைகளை வழங்கி அருள் புரிய வேண்டும் என வேண்டினார். இறைவனும் அவ்வாறே நடைபெறும் என அருளினார். இன்றும் இவ்வாலயத்தின் அருகில் உள்ள சித்தாமிர்த குளத்தில் நீராடி இறைவனை நினைத்து மனம் உருகி நெய் தீபம் ஏற்றினால் எந்த ஒரு தம்பதியும் குழந்தை பேறு பெறுவார்கள் என்பது இறையன்பர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கையாக விளங்குகிறது. மேலும் ஆண்டவனின் பாதம் பதித்த இடத்தில் ஜோதி வெளிப்பட்டு சுயம்பு லிங்கம் அமைந்துள்ளது. சூலாயுதம் வீழ்ந்த இடத்தில் இருந்து 21 ஓர் மண் உருண்டைகள் சிதறி சுற்றி விழுந்து பின் அவை ஒவ்வொன்றும் மண்ணிலிருந்து சிவகணங்களாக உருமாறி நின்றதை நினைவு கொள்ளும் விதமாக இவ்வாலயத்தில் 21 ஓர் மண் உருண்டைகள் சிவகணங்களாக செய்து வைத்து சுயம்பு லிங்கத்திற்கு அபிஷேகம் செய்வது போல் அவைகளுக்கும் செய்து ஆராதனை காட்டி அருள் பெறுவது எங்கும் காணாத அதிசயம் ஆகும். நந்தி பகவானும் மனித வடிவில் தோன்றி சிவனை போல் அருள்வது இங்கு காணலாம். நெடுங்காலத்திற்கு முன்பு ஒரு தம்பதியினர் குழந்தை பேறு இல்லாமல் மனவேதனையுடன் வாழ்ந்து வந்தனர். அவர்கள் சிவபெருமானை மனதில் நினைத்து மனமுருக வேண்டி துதித்து வந்தனர். ஒருநாள் சிவபெருமான் அவர்கள் கனவில் தோன்றி, நான் பெரியாண்டவர் அவதார கோலத்தில் உலகை வலம் வந்தபோது என்னை நிலை கொள்ள செய்த இடமான திருநிலைக்கு சென்று வேண்டினால் உங்களுக்கு மழலை செல்வம் கிட்டும் என்றும், மேலும் உங்களுக்கு வழிகாட்டியாக ஒரு பன்றி அழைத்து செல்லும் என்று கூறி மறைந்தார். அவர்களும் அங்கு எப்படி செல்வது என்று தெரியாமல் விழித்தபோது திடீர் என்று அங்கு ஒரு பன்றி தோன்றி அவர்களுக்கு வழி காட்ட அவர்களும் இறைவன் கூறியவாறே அதன் பின்னே சென்றனர். அது ஒரு இடத்தில் ஆடாமல் அசையாமல் திருநிலையாய் நின்று பின் திடீர் என காணாமல் மறைந்து இறைவனே தங்களுக்கு பன்றி உருவில் வந்து வழிகாட்டியதாக நினைத்து வழிபட்டபோது அந்த இடம் வெட்டவெளியில் ஒளிமயமாய் திகழ்ந்து ஜோதி தரிசனம் தந்தது. அதை கண்ட அவர்கள் பெரியாண்டவர் நாமத்தை மனமுருக சொல்லி வழிபட்டனர். ஓர் ஆண்டு கழித்து ஆண் குழந்தை பெற்றதாக கோயில் தல வரலாறு கூறுகின்றது. திருநிலையில் ஒரு நிலையாய் நின்று அற்புதங்கள் நிகழ்த்தி அன்பர்களை காத்திடும் இறைவனாக நெஞ்சார தம்மை பணிந்து வணங்குவோர்க்கு வேண்டும் வரம் வழங்கி இந்த புவனத்தை காத்து ரட்சிக்கும் எம்பெருமானாக பெரியாண்டவர் விளங்குகிறார். இம்மை மறுமை எனும் பிறவி பெருந்துன்பம் போக்கி அடியாரை ஆட்கொள்ளும் நாயகனாக எம்பெருமான் காட்சி தருகின்றார். அவரின் அற்புதங்கள் கணக்கில் அடங்கா. மழலை இல்லா மங்கையரின் மனக்குறை களைந்து மழலைகளை உடன் வழங்கி மனநலம் கண்டோர் வாழ்வில் நலவலம் வழங்கி மணமாகத பெண்களுக்கு எளிதில் மணங்கூட்டி ஏழை எளியோரின் வாழ்வை காத்து ரட்சித்து உழைத்து ஊர்காக்கும் உழவர்களின் பயிர் வாழ மழைவளம் அளித்து கொஞ்சித்தவழும் குழந்தைகளை அஞ்சாது காத்து நாடிவரும் அடியார்கள் வாழ்வில் அஞ்ஞானம் நீக்கி மெஞ்ஞானம் வழங்கி மேன்மையான வாழ்வு தரும் இத்திருத்தலத்திற்கு வருகை தந்து பெரியாண்டவரின் பொற்பாதம் வணங்கி அவரின் திருவருளை பெற்று வையத்துள் வாழ்வாங்கு வாழ வேண்டுகின்றோம். ஒவ்வொரு பௌர்ணமி அன்றும் சிறப்பு வழிபாடுகளும் அர்ச்சனை ஆராதனை நடைபெற்று வருகின்றன. பக்தர்களுக்கு அன்னதானமும் வழங்கப்படுகின்றது. செங்கல்பட்டில் இருந்து தினமும் திருநிலை பெரியாண்டவர் கோவிலுக்கு திருக்கழுக்குன்றம் வழியாக T11 என்ற பேருந்து காலை 9 மணி மற்றும் மாலை 2 மணி இரவு 9:00 மணிக்கு சென்று வருகிறது. ஆலய அமைப்பு. வெண்பனி மேகங்கள் விளையாட்டாய் மோதி விளையாடும் மலைகளும் குன்றுகளும் சூழ அடர்ந்த வனங்கள் நிறைந்தும் பூத்து குலுங்கும் சோலைகளும் துள்ளி விளையாடும் புள்ளி மான்களும் புள்ளினங்களின் இசையும் நீர் நிறைந்த வயல்வெளியும் விளைந்த நெல்மணிகள் காற்றில் ஒலிக்கும் சங்கீத ஒசையும் இயற்கை அன்னை இயல்பாக அமர்ந்து வசீகரிக்கும் மாட்சிமை பொருந்திய எழில் நிறைந்த திருநிலை கிராமத்தில் வெட்டவெளியில் குடிகொண்டிருக்கும் இறைவன் ஆலயம் வடபுறம் குளக்கரையும் தென்புறம் ஏரிக்கரையும் கொண்டு கிழக்குமுகம் வாசல் கொண்டு அமைந்துள்ளது. நுழைவு வாயிலின் இடதுபுறம் பாலவிநாயகரும் வலதுபுறம் பாலமுருக பெருமானும் அருட்காட்சி தருகின்றனர். மூன்று நிலை கோபுரம். மூவேழு உலகை வலம் வந்த வண்ணம் மூஇலை வேல் கையனாம் முக்கண்ணனாம் மூவருள் முதல்வனாம் மும்மலம் அழிப்பவனாம் இவ்வாறாக மூன்று நிலை கொண்டு உயர்ந்து நிற்கும் சிவபெருமான் குடியிருக்கும் இவ்வாலயம் மூன்று நிலை கோபுரத்துடன் அமைந்துள்ளது. விநாயகர் முருகர். நுழைவு வாயிலின் இடதுபுறம் தலவிநாயகர் காட்சி தருகிறார். அவரை காணுகையில் நம் தடைகள் தகர்ந்து போகின்றன. நுழைவு வாயிலின் வலதுபுறம் ஆறுமுகமாம் 12 கைகளாம் மயில் மீதமர்ந்த வேலவனாம் வேண்டுதல் செய்தால் கைமேல் பலன்தரும் பாலகனாம் முருகப் பெருமான் அமர்ந்து அருளாசி வழங்கி அன்பர்களுக்கு மூவேழு வலம் வந்த நாயகனை காண வழிவிடுகின்றார். 16 கால் மண்டபம். 16 கால் மண்டப நுழைவு வாயிலில் உள்ளே நுழைந்தால் நேரே விபூதி விநாயகரை தரிசனம் செய்யலாம். இவரை விபூதி கொண்டு நாமே அபிஷேகம் செய்தால் செல்வம், கல்வி, அறிவு பெறலாம். இது வேறு எங்கும் காணாத இவ்வாலயத்தின் சிறப்பம்சம். மண்டபத்தின் உள்ளே ஈசன் மனிதனாக உலகை வலம் வந்து ஒரு நிலையில் திருநிலையாய் நின்ற அற்புத கோலமும், அவரை ஒரு நிலையில் ஆட்கொண்ட அங்காளபரமேஸ்வரி ஈசனை வணங்கி நிற்கும் காட்சியும், இவர்கள் இருவரையும் திருமூலரும் இராமலிங்க அடிகளாரும் வணங்கி நிற்பதையும் காணலாம். இரண்டாம் நிலை. தங்கமுலாம் பூசிய தகட்டால் வேயப்பட்ட இரண்டாம் நிலை வாயிலின் இடதுபுறம் சித்திபுத்தி விநாயகரும் வலதுபுறம் வள்ளி தெய்வானையுடன் முருகப் பெருமானும் காட்சி தருகின்றனர். நுழைவு வாயில் மேற்புறம் ரிஷப வாகனத்தில் சக்தியுடன் அமர்ந்து எம்பெருமான் அருளும் அற்புத காட்சியை காணலாம்.
பெரியாண்டவர் தோற்றத்துடன் காட்சி. சுயம்பு லிங்கத்தின் மேற்புறம் மனித உருவில் உலகை வலம் வந்த மானிடம் காக்க வந்த முதற் கடவுளாக அருள் தருவதில் முன்னிற்கும் மூர்த்தியாக பக்தர்களை காத்திட ஒருநிலையாய் திருநிலையில் நின்று பெரியாண்டவராக அமர்ந்து காட்சி தருகின்றார். அங்காள பரமேஸ்வரி. சுயம்புவின் வலதுபுறம் உலகை வலம் வந்த சிவபெருமானை ஒருநிலையில் சூலாயுதத்தால் நிறுத்திய அகங்காரம் நீக்கி அன்புதனை புகுத்திடும் அன்னையாக அடியவர்களின் துயரை விரைவில் நீக்கிடும் வடிவாம்பிகையாக ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அன்பு பொங்க அருட்காட்சி தருகின்றார். அங்காள பரமேஸ்வரிக்கு நேர் எதிர்த்திசையில் சிவனும் சக்தியும் ஒன்று சேர்ந்து அர்த்தநாரீஸ்வரர் உருவில் அமர்ந்து காடசி தருகின்றனர். மற்ற மூர்த்திகள். ஆலயத்தில் தட்சிணாமூர்த்தி கோபுரத்தின் தெற்கு திசையில் அமைந்துள்ளார். பைரவர் கோபுரத்தின் வட திசையில் கிழக்கு நோக்கி நின்ற கோலத்தில் காட்சி தருகின்றார். சிவனும் சக்தியும் கால் பதித்து ஒரு சேர நின்ற இவ்விடத்தில் சிவபாதமும் சக்தி பாதமும் தனித்தனியாக காட்சி தருவது தரிசிப்பவர் பாவத்தை போக்கவல்ல கண்கொள்ளா காட்சியாகும். சிவகணங்கள். சுயம்பு லிங்கத்தைச் சுற்றி செவ்வக வடிவில் 21 சிவகணங்கள் இறைவனை வணங்கி நின்று காட்சி தரும் கோலம் வேறு எங்கும் காண முடியாத காட்சியாகும். மேலும் சிவன் மனித ரூபத்தில் உலகை பெரியாண்டவராக அவதாரம் எடுத்து வலம் வந்தபோது நந்தி பகவானும் அவ்வாறே கோலம் கொண்டு வலம் வந்து இறைவனின் முன்னால் மனித ரூபத்தில் எழுந்து அருள்பாலிக்கும் அரிய காட்சியை இங்கு காண முடியும். நாகாத்தம்மன் சன்னதி. ஆலயத்தின் வடபுறம் அமைந்துள்ள சித்தாமிர்த்த குளத்திற்கு செல்லும் வழியில் முன்னால் தனி சன்னதி கொண்டு விநாயகர், முருகர் இருபுறமும் இருக்க நாகாத்தம்மன் கிழக்கு நோக்கு அமர்ந்த கோலத்தில் அருட்காட்சி தருகிறாள். சித்தாமிர்த்த தீர்த்தம். ஆலயத்தின் வடபுறம் அமைந்துள்ள சித்தாமிர்த்த தீர்த்தத்தில் நீராடி இறைவனை வணங்கினால் சகலமும் கிட்டும் என்பது இறை அன்பர்களின் நம்பிக்கை. திருநிலை பெரியாண்டவர் ஆலயம். பெரியாண்டவர் ஆலயத்தில் நடைபெறும் விழாக்கள். ஒவ்வொரு பௌர்ணமி அன்றும் மாலை 5 மணி முதல் சிறப்பு வழிபாடுகளும் அர்ச்சனை, ஆராதனை நடைபெற்று வருகின்றன. பக்தர்களுக்கு அன்னதானமும் வழங்கப்படுகின்றது. மகா சிவராத்திரியை முன்னிட்டு மாலை 4 மணி முதல் தேவார இசையுடன் தொடங்கி இரவு 6 மணி அளவில் பெரியாண்டவர் அங்காளபரமேஸ்வரி சிறப்பு அலங்காரத்தில் தோன்றி ஆலய வீதி உலா வந்து அருளுதல் மற்றும் 4 கால சிறப்பு பூசை இரவு முழுவதும் நடைபெறும். மேலும் சிவபுராணம் நாடகம் நடைபெறும். இரவு சிறப்பு அன்னதானம் நடைபெறும். கார்த்திகை மாத தீபம் சிறப்பு நிகழ்ச்சி நடைபெறும். ஜப்பசி மாத பௌர்ணமி அன்று அன்னாபிஷேகம் சிறப்பான முறையில் நடைபெறும். அன்று இரவு சிறப்பு அன்னதானம் நடைபெறும். ஜனவரி முதல் தேதி மற்றும் தமிழ் புத்தாண்டு சித்திரை முதல் நாள் சிறப்பு நிகழ்ச்சிகள், சிறப்பு வழிபாடுகளும் அர்ச்சனை, ஆராதனை ஆகியவையும் நடைபெற்று வருகின்றன.
பக்தர்களுக்கு அன்னதானமும் வழங்கப்படுகின்றது. செப்டம்பர் 12 அன்று ஒவ்வொரு வருடமும் மாலை 4 மணி முதல் தேவார இசையுடன் தொடங்கி இரவு 6 மணியளவில் பெரியாண்டவர் அங்காளபரமேஸ்வரி சிறப்பு அலங்காரத்தில் தோன்றி இறை அன்பர்களுடன் அருகில் உள்ள விநாயகர் ஆலயத்தில் இருந்து பால் குடம் எடுத்தல் தொடங்கி சுயம்பு லிங்கமான பெரியண்டவருக்கு வருகின்ற அத்தனை இறை அன்பர்களும் தம் கைகளால் பால் அபிஷேகம் செய்யும் விழா நடைபெறும். அன்று இரவு சிறப்பு நிகழ்ச்சிகள், சிறப்பு வழிபாடுகளும் அர்ச்சனை, ஆராதனை நடைபெற்று வருகின்றன. பக்தர்களுக்கு சிறப்பு அன்னதானமும் வழங்கப்படுகின்றது. பெரியாண்டவரை குலதெய்வமாக கொண்ட ஆயிரமாயிரம் குடும்பங்களைச் சேர்ந்தவர்கள் பெரியாண்டவருக்கு உகந்த நாட்களான ஞாயிறு, திங்கள், செவ்வாய் போன்ற நாட்களில் பொங்கல் வைத்து படைப்பது, 21 21 மண் உருண்டையில் பிள்ளையார் செய்வித்து சிறப்பு அபிஷேகம் செய்வித்தல் நடைபெறுகின்றன. அப்பொழுது மொட்டை அடித்தல், காது குத்துதல் போன்ற விழாக்கள் வாரம் முழுவதும் நடைபெறுகின்றன. குழந்தை வரம் வேண்டி பலன் பெற்ற பல குடும்பங்கள் துலாபாரம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெறுகின்றது. ஆலயம் திறக்கும் நேரம் ஒவ்வொரு நாளும் காலை 6:00 மணிக்கு திறந்து மாலை இரவு 8:00 மணி அளவில் நடை சாத்தப்படும். இடையில் நடை சாத்தப்படுவதில்லை.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.